ஒரு ஸ்விஃப்ட் டூர் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள். 2016 மாடலு, 4 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் வந்து கரண்டில் இருக்கும், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கும், பர்மிட் கரண்டில் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி பர்மிட் சரண்டர் வேணுன்னா சரண்டர் பண்ணியே கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். உள்ள interior, reverse camera, audio system எல்லாமே வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் மட்டும் ஒரு 40% இருக்கும். வண்டி பார்க்கணுன்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். 2,20,000 வண்டி கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர் வேணால் சரண்டர் பண்ணியே கொடுத்துடலாம்.